வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம வள்ளலார் அருளிய திருவருட்பாவிலிருந்து ஒரே ஒரு பாடல் எடுத்துக்க போறோம். ஒரே ஒரு பாடல் தானே அப்படின்னு தோணலாம். ஆனா இதுக்குள்ள ஒரு பெரிய உலகமே இருக்கிற மாதிரி தெரியுது. நம்ம கிட்ட இருக்கிறது இந்த ஒரு பாடல் மட்டும்தான். ஆனா இத வச்சுக்கிட்டு அறிவு, அப்புறம் அனுபவம், மொழி, வேதங்கள், இதோட எல்லைகள் பத்தியும் அதுக்கும் மேல இருக்கிற ஒரு பேருண்மை பத்தியும் வள்ளலார் என்ன சொல்றாருன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இது வெறும் விளக்கமா இல்லாம அந்த வரிகளுக்குள்ள இருக்கிற சவால்கள், அப்புறம் நம்மளோட சொந்த அனுபவத்தோட இது எப்படி பொருந்துதுன்னு பாக்குறது தான் நோக்கம். சரி, முதல்ல அந்த பாடலை கேட்போம். நசைத்த மேல் நிலையீத்தென உணர்ந்தான்கே நன்னியும் கண்ணுரா தந்தோ திசைத்தமா மறைகள் உயங்கின மயங்கித் திரும்பின எனில் அதன் இயலை இசைத்தல் எங்கனமோ ஐயகோ சிறிதும் இசைத்திடுவேமென நாவே அசைத்திடற் கரிதென்றுணர்ந்துளோர் வழுத்தும் அருட்பெருஞ்சோதியன் அரசே. முதல் ரெண்டு வரியிலேயே பாருங்க, ஒரு பெரிய ஒரு சிக்கலை சொல்ற மாதிரி இருக்கு. நசைத்த மேல் நிலையீதன உணர்ந்தாங்கே நன்னியும் கண்ணுரா தந்தோ. அதாவது மனுஷங்க ரொம்ப உயர்ந்த ஒரு நிலையை அடைய ஆசைப்படுறாங்க. நசைத்தல்னா விரும்புறது, அது இதுதான்னு அறிவால புரிஞ்சுக்கிறாங்க. ஈதன உணர்ந்து அதுகிட்ட நெருங்கி போறாங்க, நன்னியும். ஆனா இவ்ளோ தூரம் போயும் ஐயோ பாவம் அதை முழுசா பார்க்க முடியலையே, கண்ணுறாது அப்படிங்கிறாரு. இது கொஞ்சம் என்ன சொல்றது, ஏமாற்ற மாதிரி இல்லையா? கிட்டத்தட்ட போயிட்டோன்னு நினைக்கும் போது அது கை கட்டாம போற மாதிரி.
இது ஏமாற்றம் சொல்லலைன்னா நம்ம மனுஷ அனுபவத்தோட ஒரு அடிப்படையான உண்மையை தொடுதுன்னு சொல்லலாம். அறிவால ஒன்னும் இதுதான் அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கும் அத அனுபவத்துல முழுசா உணர்றதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு பாருங்க. இப்ப யோசிங்க, ஒரு மலை இருக்கு, அத பத்தி 100 புத்தகம் படிக்கலாம். அதோட உயரம், அது எப்படி உருவாச்சு எல்லாத்தையும் அறிவால புரிஞ்சுக்கலாம். இதுதான் ஈதென உணர்தல். அந்த மலை அடிவாரம் வரைக்கும் போகலாம் கூட, இது நண்ணுதல். ஆனா உச்சியில நின்னு அந்த மொத்த காட்சியையும் அனுபவிக்கிற அந்த உணர்வு இருக்கே, அது அந்த புத்தக அறிவோ இல்ல அடிவாரத்துல நிக்கிறதோ குடுக்குமா? குடுக்காது. அதுதான் கண்ணுறாமை. சோ அறிவுங்கிறது ஒரு கருவிதான், ஆனா அது எல்லாத்தையும் காட்டிக்காதுன்னு முதலடியிலே சொல்லிடுறாரு.
ஆமா, நீங்க சொல்றது ரொம்ப சரி. அந்த நன்னியும் கண்ணுறாது, அதுதான் நெருங்கினாலும் பார்க்க முடியல அப்படிங்கிறது அறிவோட எல்லைய காட்டுது. சரி, அப்போ அறிவால மட்டும் முடியலன்னா அடுத்த வழிகாட்டி எது? பொதுவா நம்ம மரபுல வேதங்கள் சாஸ்திரங்கள் தானே வழிகாட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனா வள்ளலார் அதையும் கேள்வி கேட்கிற மாதிரி இருக்கே. அடுத்த வரிகள் பாருங்க. திசைத்தமா மறைகள் உயங்கின மயங்கி திரும்பின. அதாவது வழிகாட்டுற பெரிய வேதங்களே திசைத்தமா மறைகள் அந்த உயர்ந்த நிலையோட இயற்ப தெரிஞ்சிக்க முடியாம தடுமாறி உயங்கின, ஒரே குழப்பமாயி மயங்கி திரும்பி வந்துருச்சு அப்படிங்கிறாரு. இது ரொம்ப பெரிய விஷயம் இல்ல, வேதங்களே போதும் இல்லைன்னு சொல்ற மாதிரி இது.
இது புரட்சிகரமானதுங்கிறதோட ரொம்ப ஆழமானதும் கூட. வேதங்களை அவர் ஏத்துக்கல அப்படின்னு இத புரிஞ்சுக்கிறத விட, அந்த பேருண்மையோட அளவிட முடியாத தன்மைய சொல்றதுக்காக இத சொல்றாருன்னு பாக்குறது இன்னும் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். வேதங்கள் நிச்சயம் ஞாபகம் உள்ளதுதான், வழிகாட்டி தான். ஆனா வள்ளலார் சொல்ற அந்த மேல்நிலை இருக்கே, அது வேதங்கள் எந்த மொழி எந்த கருத்தாக்கங்களை வச்சு இயங்குதோ அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டதுன்னு சொல்றாரு. இப்போ ஒரு மேப் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு இடத்த பத்தி நிறைய விஷயம் சொல்லும், வழிகாட்டும். ஆனா அந்த மேப்பே அந்த இடமாகிட முடியாது இல்லையா?
ஆமா ஆமா.
அந்த இடத்தோட உண்மையான அனுபவத்தை, அதோட முழு பரிமாணத்தை அந்த மேப்பால கொடுக்க முடியுமா? முடியாது. அது மாதிரிதான் வேதங்கள் வழிகாட்டினாலும் அந்த கடைசி உண்மைய அதாலையும் முழுசா புடிச்சிட முடியல. அதுக்கு முன்னாடி வேதங்களும் திகைச்சு நிக்குது, உயங்குன மயங்கி திரும்பின அப்படிங்கிறாரு. இது வேதங்களோட குறையில்ல, அந்த உண்மையோட எல்லை இல்லாத தன்மை.
ஓஹோ, அப்படியா? அப்போ அறிவுக்கு மேல, வேதங்களோட விளக்கங்களுக்கு மேல அந்த உண்மை இருக்குன்னா அது எப்படி தான் புரிஞ்சுக்கிறது? அதை பத்தி எப்படி பேச முடியும்? இதை தான் அடுத்த வரியில ரொம்ப ரொம்ப உருக்கமா சொல்றாரு. அதன் இயலை இசைத்தல் எங்கனமோ, ஐயோ சிறிதும் இசைத்திருவேமென நாவை அசைத்திடற் கருது. அதோட இயலை, அதோட தன்மையை எப்படிங்க விவரிக்கிறது? இசைத்தல் எங்கனமோ, ஐயோ சரி கொஞ்சமாச்சும் சொல்லி பார்ப்போம்னு நினைச்சு நாவை அசைக்கிறதே, அதாவது பேச முயற்சி பண்றதே ரொம்ப கஷ்டம். நாவை அசைத்திடற் கருது அப்படிங்கிறாரு. இது கேட்கும்போதே நம்ம சாதாரண அனுபவத்தில் கூட இது நடக்கும் இல்லையா? ரொம்ப சந்தோஷமா இருக்கும்போது, இல்ல ரொம்ப துக்கமா இருக்கும்போது, இல்ல ஒரு பெரிய இயற்கை காட்சியை பார்க்கும்போது அந்த உணர்வை வார்த்தையால சொல்ல முடியாம தவிச்சிருப்போம்ல. உங்களுக்கு எனக்கும் கூட அந்த மாதிரி அனுபவம் வந்திருக்கும் நிச்சயமா.
கரெக்டா சொன்னீங்க. நம்ம சாதாரண அனுபவத்தோட உச்சகட்ட நிலைதான் வள்ளலார் சொல்றது. இங்கதான் மொழியோட இயல்பும் அதோட எல்லையும் தெரியுது. மொழியினாலே என்ன? பொதுவா எல்லாருக்கும் புரியுற மாதிரி சில குறியீடுகள், சில வரையறைகளை வச்சுதான் அது வேலை செய்யுது. மரம்னா என்ன, நீளம்னா என்னன்னு நமக்கு ஒரு பொதுவான கருத்து இருக்கு. ஆனா வள்ளலார் சொல்ற அந்த மேல்நிலை இந்த மாதிரி பொதுவான வரையறைக்குள்ள அடங்காதது. அது ரொம்ப தனித்துவமானது, நேரடி அனுபவம் சம்பந்தப்பட்டது. அத வார்த்தையில் அடக்க பார்க்கும்போது அதோட உயிர் போயிடும். இப்போ ஒரு இசையை எடுத்துக்கிட்டா அத வெறும் நோட்ஸா எழுதலாம். ஆனா அந்த நோட்ஸ் இசைய பத்தி சொல்லுமே தவிர அந்த இசையாவே ஆகிடாது இல்லையா? அது மாதிரிதான். அதனாலதான் பாருங்க, இந்த ஞான மரபுகள்ல மௌனத்துக்கு ஒரு பெரிய இடம் இருக்கு. இல்ல கவிதை மாதிரி, குறியீடு மாதிரி சொல்லுவாங்க. சொல்ல முடியாததை எப்படி சொல்றதுங்கிறது ஒரு பெரிய சவால். அதை இந்த பாடல் ரொம்ப அழகா காட்டுது.
சரி, அப்போ இப்போ ஒரு மாதிரி இக்கட்டான இடத்துக்கு வந்துட்டோம். அறிவால அறிய முடியல, வேதங்களாலையும் விளக்க முடியல, மொழியாலையும் சொல்ல முடியல. அப்புறம் என்னதான் வழி? எல்லாமே வீணா.
இந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் கடைசி வரி வருது. அது ஒரு பெரிய திறப்பு மாதிரி இருக்கு. என்றுணர்ந்துள்ளோர் வழுத்தும் அருட்பெரும் ஜோதி என் அரசே. இதோட அர்த்தம் என்ன? இப்படி அதாவது அறிவாலேயோ வேதங்களாலேயோ மொழியாலேயோ அந்த உண்மையை முழுசா விவரிக்க முடியாது, அதோட இயல்பை சொல்றது ரொம்ப கஷ்டங்கிறத யார் உணர்றாங்களோ என்றுணர்ந்துள்ளோர் அவங்க தான் அந்த அருட்பெரும் ஜோதிய என் தலைவன் என் அரசே வணங்குறாங்க, வழுத்தும் அப்படிங்கிறாரு. அப்போ அந்த விளக்க முடியாத தன்மையை உணர்றதே ஒரு முக்கியமான ஸ்டெப் மாதிரி இருக்கு, ஒரு தகுதி மாதிரி.
மிக சரியா புடிச்சிட்டீங்க. இது ஒரு விரக்தியான பாடல் இல்ல, இது ஒரு ஞானத்தோட பாடல். இங்கதான் வள்ளலாரோட பார்வை ரொம்ப யுனிக்கா இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த பெரிய உண்மைய வரையறுக்க முடியாது, விவரிக்க முடியாதுன்னு நாம ஆழமா உணரும்போது நம்ம அறிவு, மொழி, சாஸ்திரம் இது மேல நாம வச்சிருக்கிற ஒரு கர்வம், ஒரு அகங்காரம் அதுவா கரைஞ்சு போகுது. அந்த எல்லைகளை நாம உணரும் போதே அந்த பெரிய உண்மைக்கு முன்னாடி ஒரு பிரமிப்பு, ஒரு பணிவு, ஒரு மரியாதை தானா வருது. என்னால இத முழுசா புரிஞ்சுக்க முடியல, சொல்ல முடியல அப்படிங்கிற அந்த உண்மையான உணர்தல் இருக்கே, அதுவே அந்த அருட்பெரும் ஜோதி மேல நாம காட்டுற வணக்கமா மாறிடுது. இதுக்கு பேரு ஒரு மாதிரி அழிவு பணிவுன்னு சொல்லலாம். அந்த பெரிய புதிருக்கு முன்னாடி நம்ம கிட்ட இருக்கிற கருவிகள் பத்தாதுன்னு ஒப்புக்கிறது. இந்த ஒப்புக்கொள்ளுதலே ஒரு ஞானம்தான்.
ஓ, அப்போ இந்த பாடல்ல மொத்தமா பார்க்கும்போது இது வெறும் தத்துவம் பேசுறது மட்டும் இல்ல, இது ஒரு மாதிரி நம்ம உள்முக பயணத்துக்கான ஒரு வழிகாட்டி மாதிரி கூட இருக்கு. அதாவது நம்ம அறிவு தேடல்லையோ இல்ல ஆன்மீக தேடல்லையோ எல்லாத்தையும் பகுத்தறிவால புரிஞ்சுக்கணும், எல்லாத்தையும் வார்த்தையால வரையறுக்கணும்னு நம்ம ரொம்ப முயற்சி பண்ணுவோம். ஆனா அந்த முயற்சியே ஒரு கட்டத்துல தடையா இருக்கலாம். சில உண்மைகள், சில அனுபவங்கள் இந்த வரையறைகளை தாண்டினதுன்னு புரிஞ்சுக்கிறது முக்கியம். அந்த உணர்தல் தான் நம்மள அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். அந்த அருட்பெருஞ்சோதிங்கிறது என்னன்னு விளக்க முயற்சி பண்றதை விட அதை விளக்கவே முடியாதுங்கிறத உணர்ந்து பணிஞ்சு நிக்கிறது தான் முக்கியம்னு வள்ளலார் சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமா, அந்த அருட்பெருஞ்சோதிங்கிற வார்த்தைய பாருங்க. அது ஒரு ஒளி, பெரிய ஒளி, பேரொளி. ஒளிய நாம பார்க்க முடியும், ஆனா அத வார்த்தையில புடிக்க முடியுமா? அதோட பிரகாசத்தை, அதோட தன்மைய எப்படி வளர்க்கறது? அத அனுபவிச்சுதான் உணர முடியும். அந்த பேருண்மையும் அப்படிதான். அத அறிய நினைக்கிற நம்ம கருவிகள், அறிவு, வேதம், மொழி, இதுக்கெல்லாம் ஒரு எல்லை இருக்குன்னு உணர்றது தான் அந்த உண்மைய நோக்கின முதல் படி. அந்த எல்லை தெரியும் போது வர்ற பணிவு, அந்த வியப்பு, அதுதான் உண்மையான வணக்கம், வழுத்துதல். அந்த வணக்கத்தின் மூலமா தான் அந்த அருட்பெருஞ்சோதியோட ஒரு கனெக்ஷன் கிடைக்கும்னு வள்ளலார் சொல்ற மாதிரி தெரியுது. அந்த எல்லைய தொடும்போது வர்ற திகைப்பு இருக்கே, அதுவே ஞானத்தோட திறவுகோளா இருக்கலாம்.
ஆக இந்த ஆழமான பார்வையிலிருந்து நாம் எடுத்துட்டு போக வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, அறிவு ஒரு நல்ல கருவிதான், ஆனா அதுக்கு எல்லை இருக்கு.
வேதங்கள் மாதிரி வழிகாட்டுற நூல்களாலையும் கூட எல்லாத்தையும் விளக்கிட முடியாது. நம்ம மொழியாலையும் ஆழமான அனுபவங்களை முழுசா சொல்லிட முடியாது. ஆனா இந்த எல்லைகள், அறிவோட எல்லை, நூல்களோட எல்லை, மொழியோட எல்லை, இதையெல்லாம் வெறும் குறையா பார்க்காம இதை உணர்றதுலயே ஒரு ஞானம் இருக்கு. அந்த உணர்தல் அந்த பேருண்மைக்கு முன்னாடி நம்மள பணிவா நிக்க வைக்குது. இந்த பணிவு தான் அந்த உண்மையை நோக்கிய பயணத்துல ரொம்ப முக்கியம்னு வள்ளலாரோட இந்த பாடல் நமக்கு சொல்லுது. நீங்க உங்க தேடல்கள்ல ஏதாவது ஒரு விஷயத்த முழுசா புரிஞ்சுக்க முடியாம கஷ்டப்படும் போது ஒருவேளை வள்ளலாரோட இந்த பாட்டு ஞாபகத்துக்கு வரலாம். ஒருவேளை அந்த புரியாமை ஏத்துக்கிறதுல தான் அடுத்த கட்டத்துக்கான வழி இருக்குமோ?
கடைசியா ஒரு யோசனை. இந்த பாடல் முழுக்க பார்த்தீங்கன்னா அந்த உயர்ந்த நிலைய புரிஞ்சுக்கிறதுலயும் விவரிக்கிறதுலயும் இருக்கிற கஷ்டத்தை பத்தியே பேசுது. கண்ணுறாது, உயங்கின, மயங்கின, திரும்பின, நாவை அசைத்திடற்கு அரிது, அப்படியே அந்த கஷ்டத்தை சொல்லிக்கிட்டே வராரு. ஒருவேளை இந்த கஷ்டமே, இந்த விளக்க முடியாத தன்மையே, அதுவே அந்த அருட்பெரும் ஜோதியோட உண்மையான இயல்பா இருக்குமோ? அதாவது அது நம்ம தர்க்கத்துக்கும் மொழிக்கும் வரையறைகளுக்கும் அப்பாற்பட்டது அப்படிங்கறதே அதோட தன்மை. அத நம்ம கருவிகளால புடிக்க நினைக்கிறது காத்த புடிக்க நினைக்கிற மாதிரி ஒரு வீண் முயற்சி. அதுக்கு பதிலா அந்த புடிபடாத தன்மைய, அந்த விளக்க முடியாத பிரம்மாண்டத்தை சும்மா அங்கீகரிச்சு அதுக்கு சாட்சியா பணிவோட நின்னா அப்போ என்ன நடக்கும்? அந்த மௌனத்துல, அந்த பணிவுல அந்த அருட்பெருஞ்சோதி தன்னை வெளிப்படுத்துமா? இது வந்து நீங்க இன்னும் யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு கேள்வி.